புத்தொழில் களம் வெற்றியாளர்களுக்கு முதற்கட்ட நிதியுதவியை எம்பி கனிமொழி கருணாநிதி வழங்கினார். தூத்துக்குடியில் புத்தொழில் களம் திட்டத்தின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட 3 சிறந்த இளம் தொழில் முனைவோரின் திட்டங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் முதல் தவணையாக 3 பேருக்கு தலா ரூபாய் 2 லட்சம் நிதியுதவியை மக்களவை உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி இன்று காலை மக்களவை உறுப்பினர் அலுவலகத்தில் வைத்து வெற்றியாளர்களுக்கு வழங்கினார். பின்னர் வெற்றி பெற்ற இளம் தொழில் முனைவோர்களிடம் கலந்துரையாடினார்.
சென்ற மாதம் தூத்துக்குடியிலே நடந்த புத்தொழில் களம் நிகழ்ச்சியின் வழியாக பல இளைஞர்கள், இளம் பெண்கள் அந்த புத்தொழில் களத்தின் வழியாக தொழில் முனைவோர்களாக தொழில் தொடங்குவதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு முன்னெடுப்பை செய்திருந்தோம். அதன் வழியாக 3 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார்கள். அந்த 3 பேருக்கும் முதல் தவணையாக 2 லட்சம் ரூபாய், அவர்களுக்கு மொத்தம் 10 லட்சம் ரூபாய், தலா ஆளுக்கு 10 லட்சம் ரூபாய் என்று வெற்றி பெற்றவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. முதல் தவணையாக வழங்கக்கூடிய அந்த 2 லட்சம் ரூபாய் என்று வழங்கப்பட்டது. விரைவிலே அடுத்த கட்டமாக அடுத்த 2 கட்டங்களில் மீதி மொத்தம் 10 லட்சம் ரூபாய் அவர்களுக்கு வழங்கப்படும். இந்த தொழில் முனைவோர்கள் ஏறத்தாழ அந்த புத்தொழில் களத்திற்கு ஒரு 400 பேர் அதற்கு விண்ணப்பம் செய்திருந்தார்கள். அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலரை இன்று மறுபடியும் அழைத்திருக்கிறோம். அவர்கள் அன்று வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை இழந்திருந்தாலும் அவர்களுக்கு அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்களின் வழியாக அல்லது வங்கிகளில் இருக்கக்கூடிய திட்டங்களின் வழியாக எப்படி உதவி பெறுவது என்பதற்கு அவர்களுக்கு உதவி செய்வதற்காக, அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதற்காக அவர்களை இன்று அழைத்திருக்கிறோம். நிச்சயமாக அந்த ஸ்கீம்ஸில் அவங்களுக்கு எப்படி வந்து அவங்களுடைய தொழிலை தொடங்குவதற்கான உதவிகள் கிடைக்கும் என்பதை பற்றி அவர்களுக்கு ஒரு கைட் பண்ணுறதுக்காக இன்று சில பேரை தேர்ந்தெடுத்து மறுபடியும் அழைத்திருக்கிறோம்.
எங்க அந்த கைட் பண்ணதுக்கு வந்து எத்தனை பேருக்கா திரும்ப இப்போ வந்திருக்க?
என்னங்க,
இல்லை, இப்போ ஏற்கனவே அன்னைக்கு இப்போ அந்த கைட் பண்ணதுக்கு எத்தனை பேர் அழைச்சிருக்கீங்க?
இப்போ ஒரு ஏறத்தாழ ஒரு 40 பேரை அழைத்திருக்கிறோம்.
அப்போ அதில் அந்த ரேங்க் படியை பார்த்துட்டு இவங்களை அழைச்சிருக்கீங்க.
இல்லைங்க, ஒரு ஃபைனலிஸ்ட்னு வராங்க இல்லையா, அவங்களெல்லாம் நம்ம அழைச்சிருக்கோம். முதல் கட்டமாக எது எல்லாம் வெற்றி பெறக்கூடிய தொழிலுக்கு உகந்ததாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடியதாக முதல் கட்டமாக தேர்ந்தெடுக்கப்பட்டதோ அவர்களை அழைத்திருக்கிறோம்.
ஏக்கா, இதில் வந்து இவங்களுக்கு நிச்சயமாக அந்த அரசு இதில் மூலம் வாய்ப்புகள்
இல்லைங்க, வாய்ப்புகள் இன்னும் அதிகரிப்பதற்கு அவங்களுக்கு ஒரு சின்ன ட்ரைனிங் மாதிரி, அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கைடன்ஸ் மாதிரி கொடுக்கறதுக்காக தான் அவங்க அன்னைக்கு அழைக்கப்பட்டிருக்காங்க.
சரி சரி சரி.
மேடம், தீவிரவாதிகள் மேடம்.
என்னங்க? இல்லை இல்லைங்க, இது சில பேருடைய உதவியோடு, அது மட்டும் இல்லாமல் வந்து சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸு, பர்சனல் ஃபண்டு இதெல்லாம் சேர்த்து பண்ணக்கூடிய.
மேடம், இந்த தீவிரவாதிகள் தாக்குதல் குறித்து.
நிச்சயமாக இது வந்து அதை பற்றி பேசுவதென்றால் எல்லோரையுமே மிகப்பெரிய அளவிலே பாதித்திருக்கக்கூடிய, அதிர்ச்சி அளித்திருக்கக்கூடிய ஒரு மிக பெரிய சோகமான நிகழ்வு அது. ஆனால் அதை அரசியலாக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒன்றிய அரசாங்கம் இதை ஒரு வேறு திசைக்கு திருப்பக்கூடிய ஒரு அபாயத்தில் இந்த சூழலை கொண்டு போய் அவர்கள் தள்ளி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சில ஃபெயிலியர்ஸ் இருக்கு அரசாங்கத்தின் பக்கத்திலே, அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதை சரி செய்ய வேண்டும். அதை சரி செய்யாமல் இந்த நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்ல, ஒவ்வொரு மாநிலம் தேர்தல் வரும்போதும் இப்படி ஒரு தாக்குதல் நடைபெறுகிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழுது.
தாக்குதல் நடைபெறும் பொழுது அதை அரசியலாக்கி அதிலிருந்து ஆதாயம் அடைவது, சில சூழ்நிலைகளை உருவாக்குவது, இது எல்லாமே நாட்டுடைய பாதுகாப்பிற்கு ஒரு மிகப்பெரிய பங்கமாக வந்துவிடும் என்பதை யாராக இருந்தாலும் புரிந்து கொள்ள வேண்டும்.
மேடம்.